மத்திய ஊரக வளர்ச்சி அமைச்சகம் பாலின அடிப்படையிலான பாகுபாட்டிற்கு எதிரான சமூகம் என்ற தலைப்பில் தேசிய பிரச்சாரத்தை நாடு முழுவதும் கடந்த நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் நடத்தி வருகிறது. இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை அனைத்து மாநிலங்களிலும் இந்த பிரச்சார இயக்கம் நடத்தப்படுகிறது. பாலியல் வன்புணர்ச்சி, பாலியல் வன்கொடுமை, மோசமான பாலியல் தாக்குதல், பாலியல் துன்புறுத்தல், குழந்தைகளை பாலியல் மற்றும் ஆபாச நோக்கமாக வெளியிடுவதற்காக பயன்படுத்துதல் போன்ற குழந்தைகளுக்கு எதிரான பல்வேறு குற்றங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பல நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. தூத்துக்குடி அருகே உள்ள புதுக்கோட்டை பி எஸ் பெரியநாயகம் மேல்நிலைப் பள்ளியில் பாலியல் துன்புறுத்தல் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு உறுதிமொழியானது எடுத்துக்கொள்ளப்பட்டது.
பகிர்ந்து கொள்வோம். பெண்கள் அனைத்து செயல்பாடுகளிலும் பெண்களுக்கு முடிவெடுக்கும் அதிகாரத்தை உறுதி செய்வோம்.
தொடர்ந்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தூத்துக்குடி வட்டார வளர்ச்சி அலுவலர், ஹைகோர்ட் மகாராஜா பள்ளி தலைமை ஆசிரியர் ஜேஃபர் ஜான் பால் ஆகியோர் பேரணியை தொடங்கி வைத்தனர். பள்ளி மாணவ மாணவிகள் ஏராளமானோர் இந்த பேரணியில் கலந்து கொண்டனர். குழந்தை திருமணத்தை ஒழிப்போம், குழந்தை தொழிலாளர் முறையை ஒழிப்போம், பெண் கல்வியை ஊக்குவிப்போம், வன்முறை எந்த வடிவில் இருந்தாலும் எதிர்ப்போம், பெண் உரிமையை பாதுகாப்போம், பெண்களை இழிவுபடுத்துவதை புறக்கணிப்போம் போன்ற வாசகங்களை கையில் ஏந்தியவாறு இந்த பேரணியில் சென்றனர். பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் போக்சோ சட்டம் இரண்டாயிரத்தி பனிரெண்டு குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த அமைப்பாளர்கள் கூறும்போது,
கல்லூரிகள், அப்புறம் வந்து மகளிர் குழு உறுப்பினர்கள், கல்லூரிகள், அப்புறம் வந்து பள்ளிகளில் உள்ள மாணவ மாணவிகளுக்கு நம்ம என்ன செய்கிறோம், இந்த பாலியல் வன்கொடுமை பற்றி எங்களை வந்து விழிப்புணர்வு கொடுக்க சொல்லியிருக்காங்க.
தினமான வந்து நவம்பர் இருபத்தஞ்சிலேருந்து இந்த பிரச்சாரங்கள் வந்து ஆரம்பிச்சிருக்கு. அதுலேருந்து நாங்கள் கண்டினியூ பண்ணி ஒவ்வொரு நாளும் நடத்திட்டு இருக்கோம். ஸ்கூலில் சுய உதவி குழு மெம்பருக்கு நடத்திட்டு இருக்கிறோம். பிள்ளைகளுக்கு, மாணவிகளுக்கு, குறிப்பாக வேலை செய்கிற இடங்கள்ல நிறைய பெண்களுக்கு இந்த மாதிரி பாலியல் ரீதியாக என்னென்ன பிரச்சனை இருக்குங்கிறத இந்த விழிப்புணர்வு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
எப்போவுமே பெண் குழந்தைகளை வந்து எல்லா இடத்துலையுமே பிரித்து ஒத்தி வைக்கிறாங்க. அது வந்து ஆண்களும் பெண்களும் வந்து எல்லா வேலைகள்லையும் எல்லா இடத்துலையும் சமமாக இருக்கணும்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லட்சுமணன்.